ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா? என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் இதை ஒரே ஒரு முறை நீ கேட்டுவிடு. நீ கேட்பது, நினைப்பது, விரும்பியது எல்லாமே கிடைக்கும். நீ நினைத்தது எல்லாமே நடக்கும். கவலை கொள்ளாதே. உன்னுடைய கவலைகளையெல்லாம் நான் இன்பமாக மாற்றப் போகின்றேன். கனவில் கூட காண முடியாத சந்தோஷமான வாழ்க்கையை நான் உனக்கு வழங்கப் போகின்றேன். இதுவரை பார்த்திராத மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உன்னுடைய கவலைகள் எல்லாமே மறையப் போகின்றன. தூரமாக துரத்தப் போகின்றேன் உன்னுடைய கவலைகளை. உன்னுடைய கடவுள் நான் இருக்கின்றேன் அல்லவா? நீ வணங்கும் தெய்வம் நான் இருக்கின்றேன் அல்லவா? நான் உன்னை என்றுமே கைவிட மாட்டேன். நீ என்னுடைய செல்லமான அன்பு குழந்தை. உனக்கு கூடிய சீக்கிரம் நிலையான வருமானம் வரும்படி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டின் கதவை தட்டப் போகின்றது. அதை நீ பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறிக்கொண்டே இருக்கலாம். தயங்காதே, அந்த வாய்ப்பை தட்டி விட்டு விடாதே. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்றுமே உண்டு. நீ பணம் இல்லாமல் கஷ்டப்படுவதால் தான் இந்த நிலையான வருமானத்தை நான் உனக்கு தந்திருக்கிறேன். சந்தோஷமாக அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கொள். தோல்வியும் பசியும் வாழ்க்கையில் சகஜம். அது மீண்டும் நம்மிடம் வராமல் பார்த்து கொள்வது பெரிய விஷயம் அல்லவா? விழித்திருக்க வேண்டும், ஆனால் கொஞ்சம் பொறுத்து இருக்க வேண்டும். நல்லது நடக்கும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும். என் மீதான முழுமையான நம்பிக்கை வைத்து காத்திருக்க வேண்டும். நான் ஒரு காரியத்தை தாமதப்படுத்தினால் நிச்சயமாக அதில் ஒரு நன்மை இருக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும். சொல்வது புரிகிறதா? நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மையடையப் போகிறது. பானையில் ஓட்டை இருந்தால் அதில் தண்ணீர் நிரப்ப முடியாது அல்லவா? அதுபோல உன்னுடைய மனமாகிய பானையில் ஆசை என்னும் ஓட்டை விழுந்தால் எண்ணங்கள் சிதறத் தொடங்கிவிடும். அந்த ஓட்டையை நீ அடைத்தால்தான், அந்த சிந்தனையை மாற்றினால்தான் உன்னால் வெற்றி பெற முடியும். படைத்தவனே வந்து பாடங்கள் எடுத்தாலும் புத்தியை இழந்தவனுக்கு புரிய போவது கிடையாது. பாவங்கள் என்னும் பாதையில் பயணத்தை நிறுத்தவும் மாட்டான். சொல் புத்தியும் இருக்காது, செயல் புத்தியும் இருக்காது. ஆனால் நீ என்னுடைய குழந்தை. உன்னை சுற்றியுள்ள நண்பர்களை பார்த்து நீ ஏமாந்து விடாதே. நான் சொல்கிறேன் அல்லவா, இந்த பாதையில் நீ போனால் நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மை பெறும் என்று. அது போலவே செய். என் மீதான நம்பிக்கை உனக்கு மேலும் மேலும் அதிகரிக்க அதிகரிக்க நீ கேட்டது, நினைத்தது, விரும்பியது என எல்லாமே உனக்கு கிடைக்கும். நான் சொல்கிறேன், நீ என்னுடைய குழந்தை. உனக்கு என்ன தேவையோ அதை நானே உனக்கு தருவேன். கால தாமதமானாலும் தப்பாமல் அது உன்னிடம் வந்து சேரும். நல்லது நடக்கும்.